இந்த கொழுக்கட்டை நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா? இல்லாட்டி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராகவும் சுவையாகவும் இருக்கும். செய்கிறது ரொம்ப ஈஸி. 400 கிராம் இடியப்ப மாவு எடுத்திருக்கேன், ஹோம்மேட். கடை மாவும் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இது குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக். தண்ணி சேர்த்து பொறுமையாக கலந்து கொடுங்க. கட்டி இல்லாமல் கலந்துக்கங்க. எள்ளு சர்க்கரை ரெண்டுலேயுமே அயன் சத்து அதிகமாக இருக்குது. நிலக்கடலை பருப்பில் சொல்லவே தேவையில்லை, அவ்வளோ சத்து இருக்குது நிலக்கடலை பருப்பில். நல்லா கலந்து கொடுங்க. பிடிச்சி விட்டால் உதிர்ன மாவு அந்த அளவுக்கு மாவை கலந்து கொடுங்க. 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். சுட சுட சாப்பிட்றப்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எள்ளை பொறுமையாக வறுத்தெடுங்க. படபடன்னு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். ஒரு மிக்சர் ஜாரில் 1 கப் நிலக்கடலை பருப்பு தோல் நீக்கினது, 1/2 கப் வறுத்த எள், 5 ஏலக்காய் நசுக்கி வச்சது நல்லா அரைச்சி எடுத்துக்குங்க. ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அவிச்ச புட்டு மாவில் இந்த கலவையை சேர்த்துக்கலாம். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லா கலவையும் சேர்த்து அதோட 1 கப் தேங்காய் துருவலை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா சுவையாக இருக்கும். லைக் பண்ணுங்கள். 1/2 கப் சர்க்கரை சேர்த்துக்கலாம். கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா கலந்து கொடுங்க. சூடாக இருக்கிறப்பவே நல்லா கொழுக்கட்டை பிடிச்சி சாப்பிட்ருங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும். 2 ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணும். நல்லா கலந்து கொடுங்க. நல்லா கலந்து கொழுக்கட்டை பிடிச்சி ஒரு பிளேட்டுக்கு மாற்றி சாப்பிட்டு சந்தோஷப்படுங்க. Thank you.